வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. கச்சோடி பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் அத்தனையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடிச்சு எடுத்துன்னு வந்துடுறோம். மைதா மாவு ஒரு 12 கச்சோடி பண்ணுற அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் ஓமம் ரெண்டு போட்டு 2 டீஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். எண்ணெய் வேணாலும் அதுக்கு பதிலாக நீங்கள் சேர்த்துக்கலாம். முதல்ல அதை மாவை அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். லூஸாக இருந்தாக்க கச்சோடி வந்து கிறிஸ்பாக இருக்காது. இது ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊறுனா நல்லாயிருக்கும். இப்போ ஃபில்லிங்க்கு ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா அத்தனையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு வச்சுருக்கோம். பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு முதல்ல 1 டீஸ்பூன் காயப்பொடி, அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, பொடியாக நறுக்குன பச்சை மிளகா இது சோட்டே பண்ணோடனே நம்ம பொடிச்சுன்னு வந்த மசாலா பவுடரை இதில் தூவிடுறோம். அதுக்கப்புறமா லேசாக அதை சாட்டே பண்ணி பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்துடுறோம். வெங்காயம் கொஞ்சம் நல்ல நிறம் மாறுற வரைக்கும் அதை நம்ம எல்லாத்தையும் ஒன்றா பிரட்டணும். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் அதையும் சேர்த்து சோட்டே பண்ணுறோம். இதுவும் கொஞ்சம் நேரம் நல்லா சேர்ந்த உடனே 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. இது நல்லா போட்ட உடனே எல்லாம் நல்லா ஒரு ஒன்று போல் சேர்ந்து வந்துடும். வேக வச்ச உருளைக்கிழங்கை மேஷ் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறோம். இப்போ அடுப்பை நிறுத்திட்டு 1 டீஸ்பூன் ஆம்ச்சூர். இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி சேர்ந்து வந்தோடனே 12 உருண்டையாக உருட்டி வச்சிட்டோம். மாவையும் 12 உருண்டையாக உருட்டியிருக்கோம். இந்த மாதிரி சின்ன அப்பளமாக நல்லா மெலிசாக போட்டு அப்பளத்தோட விளிம்புல எல்லாம் தண்ணீர் தொட்டு லேசாக தடவிட்டு நடுவில் ஸ்டஃப் பண்ணுறதுக்குள்ள மசாலா வச்சு இந்த மாதிரி நாலா பக்கமும் நீங்கள் லேசாக ஒரு கையால் மடித்து விட்டுட்டு நடுவில் ஒரு பூ மாதிரி ஒரு பட்டன் மாதிரி இப்படி ஒரு அமுத்து அமுத்துனிங்கன்னா அது ஒன்று போல் இருக்கும். பார்த்தா கொண்டு திருக்கு மாதிரி இருக்கும். இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுக்கணும். அதிகமாக நம்ம சூட்டில் வச்சோம்னாக்கா வெளியில் வெந்து உள்ளுக்குள்ளே கிறிஸ்பாக இருக்காது, சீக்கிரம் நயத்து போயிடும். அதனால் இது வந்து மீடியம் ஃப்ளேமில் இல்லாட்டி லோ ஃப்ளேமில், ஆனால் ரொம்ப நேரமாக அது நல்லா பொரிஞ்சு நல்லா அழகாக கிறிஸ்பாக வர வரைக்கும், மைதா மாவு வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம அதை அடுப்பில் வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து இது நல்லா, இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக உப்பி நல்லா இருக்குது. செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.